ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத் கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸரசே நமஸ்ஸரசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவி நம பிருத்திவி. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். 849வது நாமாவளி உத்தாம வைபவா.
உதாரகீர்த்திருத்தாம வைபவா.
வைபவம் அப்படின்னு வார்த்தையை கேட்டவுடனே நமக்கெல்லாம் என்ன ஞாபகம் வருதுன்னா, கல்யாணத்துல பாட்டு பாடுவா, கௌரி கல்யாண வைபோகமே, அது மாதிரி அந்த பாட்டு தான் ஞாபகத்திற்கு வருகிறது வைபவம்னு சொல்லும்போது. அப்ப உத்தாமம்ங்கிறது என்ன அப்படின்னா, இரண்டு உயர்வு நிலைகளை, மகிழ்ச்சியின் உன்னத நிலைகளை விளக்கி சொல்லுகிற ஒரு அனுபவ நாமாவளி இது. ஒரு விஷயம் பாருங்க, இது வேற எந்த நோக்கத்திலையும் சொல்ல, இது வந்து ஒரு பதிவா, ஒரு உதாகரணம் நான் புரிய வைக்கிறதுக்கு முயற்சி பண்றேன், அவ்வளவுதான். வேற எந்த நோக்கத்தையும் தயவு பண்ணி எடுத்துக்க வேண்டாம்னு மீண்டும் கேட்டுக்கொள்கிறேன். என்னன்னா, கல்யாணத்துக்கு போறோம், ஒருத்தர் நமக்கு பத்திரிக்கை வச்சிருக்கா. அந்த கல்யாணத்துக்கு உள்ள நுழையிற வாழையெல்லாம் பாருங்க, ஒரு புது வஸ்திரம், அதே மாதிரி அவர்களுடைய கௌரவத்தை வெளிப்படுத்துகிற வண்ணம் அவர்களுடைய செயல்பாடு. கார் வச்சிருக்காங்க, கார்ல வந்து அப்படியே அப்படி கம்பீரமா இறங்குறதுல ஒரு சந்தோஷம். அதே மாதிரி போனோம்னா யாருக்கும் எந்த வேலையும் கிடையாது. நீங்க ஒரு பொறுப்பு எடுத்துட்டு இருக்கீங்க ஒரு மிகப்பெரிய வேலையில, நீங்க கடுகடுன்னு தான் இருந்தாகும், ஒரு அச்சத்துல இருந்தாகும், ஒரு பயம் எப்படி நடந்து முடியுங்கிற மாதிரி. அப்படி இல்லை, கல்யாணம் வரவாள்லாம் அப்படி இல்லை. கல்யாணத்துக்கு பத்திரிக்கை வச்சிருக்கோம், நாம போறவாளா இருக்கும், அந்த கல்யாணத்துக்கு போறவாளா இருக்கும். அப்படிங்கும்போது நமக்கு எந்த பொறுப்பும் இல்லை, அப்படிதானே? எல்லாரும் நம்மளை பார்த்தோம்னா வாங்க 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 அப்படின்னு சொல்லுவோம். அதுவே நமக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி, அப்படிதானே? நம்மள மகிழ்ச்சி, நம்மளோட உயர்த்தி வாங்கன்னு கூப்பிடுறோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சாப்பிட்டேலா அப்படின்னு அக்கறை எடுத்துக்கிற மாதிரி நம்ம கிட்ட ஒரு சிறப்பு பண்பை வெளிப்படுத்துவார்கள். ஆனா கல்யாண தண்ணிக்கு சாப்பிட்டேலா, அவளுக்கு கொஞ்சம் சாம்பார் ஊத்துப்பா சாப்பிடும்போது அப்படின்லாம் சொல்லும்போது நம்ம பேர்ல எடுத்துக்கக்கூடிய விசேஷமான ஒரு அக்கறை.
அப்ப நம்ம வந்து மகிழ்ச்சியாவே இருக்கோம், நமக்கு எந்த விதமான பொறுப்பும் இல்லை. ஆனா நாம கல்யாணம் பண்ணும்போது நம்ம ரொம்ப பொறுப்புல இருப்போம். ஏன்னா இவா வந்தாளா, இவாளுக்கு சாப்பாடு போட்டாச்சா, கல்யாண வீடு, பொண்ணு வீடு, மாப்பிள்ளை வீடு, சீர் செலுத்தி மற்ற விஷயம் எல்லாம் நடக்குதா அப்படிங்கிற பொறுப்புல இருப்போம். அப்படி இல்லை, வந்து பாக்குறவாளை பத்தின விஷயத்த நான் சொல்றேன். அப்போ ஒரு வைபவம்ங்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மகிழ்ச்சிக்கு காரணமான ஏதோ ஒரு செயல். அங்க யாருக்குமே அந்த செயலினாலே ஒரு சிறிதும் துன்பம் என்பது இல்லாமல் இருக்குமாயின் அது வைபவம். அததான் வைபவம்னு சொல்லணும். இப்ப கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு மகிழ்ச்சியா இருக்கா, காரணம் என்ன அப்படின்னா அவளுக்கு விரும்பின ஒரு வாழ்க்கை அமைய போகிறது. கல்யாணம் பண்ணி கொடுக்கறவா மகிழ்ச்சியா இருக்கா, ரொம்ப சந்தோஷம், நம்ம பொண்ணு உயர்ந்த இடத்துல வாழ போறா, க்ஷேமமா இருக்க போறா அப்படின்னு ஒரு எண்ணம். கல்யாணம் பண்ணிக்கிறவா, இந்த குழந்தைய ரொம்ப நல்ல குழந்தை, நம்ம பாத்துக்கு மாட்டு பொண்ணா வந்து நம்மள க்ஷேமம் பண்ண வருது அப்படின்னு அவளுக்கு ஒரு சந்தோஷம். அங்கேருந்து வந்து ஆசீர்வாதம் பண்றவாளுக்கு வாங்கோன்னு கூப்பிட்டு மரியாதை பண்ணி அவளுக்கு அவளை ஒரு அக்கறையா எடுத்துட்டு மதிப்பு கொடுத்து அவ கையில அட்சதை கொடுத்து ஆசீர்வாதம் பண்ண சொல்லும் போது அவர்கள் உயர்ந்து விடுகிறார்கள். அப்படி மதிப்பளிப்பதனால அவளுக்கு ஒரு சந்தோஷம். அப்ப இந்த செயலானது அனைவருக்கும் மகிழ்ச்சியை தரவல்லதாக இருக்கிறது. அப்படி அனைவருக்கும் எப்பொழுதுமே மகிழ்ச்சியை அனுபவப்படுத்துகிற செயலாக எது இருக்கிறதோ அதற்கு வைபவம்னு பேர். அப்படின்னா பூலோகத்துல கல்யாணம் தான். அதான் கௌரி கல்யாண வைபோகமே, சீதா கல்யாண வைபோகமே அப்படின்னா கல்யாணத்தப்ப எல்லாருக்கும் எல்லா விதமான மகிழ்ச்சியும் இருக்கும். ஏன்னா வாய்க்கு இனிய உணவு அளிக்கப்படுகிறது, விருந்து, கண்ணுக்கு இனிய காட்சி, ஒரு இருவர் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய விஷயத்த நம்ம பார்க்கிறோம், இப்படிதானே? அது மாதிரி புலன்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய எல்லா வஸ்துவும் கல்யாணத்துல இருக்கும். அது சரி, உத்தாம வைபவம்னா என்ன அப்படின்னா மோட்சத்துக்கு போற விஷயம். இந்த உத்தாமங்கிறது இந்த கடைசி, வைபவங்கிறது இந்த கடைசி. ஊன் உயிர் வேறு செய்தான் அப்படின்னு சுந்தரர் சொல்லுவார். ஊன் உயிர், உண்ணுவதனாலே உணவு, அப்படி உண்ணி உண்பதனாலே வளர்ந்ததனாலே இந்த உடல், அதனால இதுக்கு ஊன்னு பேர். உயிர் இதற்குள்ளே வசிக்கிற பண்பு. வேறு செய்தான், உயிரை விட்டு இந்த உடம்பை விட்டு பிரிச்சு இறைவன்கிட்ட சேர்க்கிறது. இப்ப இந்த உடம்போட உயிர் இருந்தால் என்ன ஆகும்னா தாமம்ங்கிறது இருக்காது, உத்தாமம்ங்கிறது. உத்தாமம்ங்கிறது என்ன அப்படின்னா ஞானம் பெற்ற உடலினாலே ஞானம் பெற்றவர்கள் இந்த உடலை விட்டு நீங்கும் பொழுது ஏற்படுகிற மகிழ்ச்சிக்கு உத்தாமம்னு பேர்.
இதுல வாழறவாளுக்கும் உண்டான மகிழ்ச்சியும் இதே நாமாவளி சொல்றது. இந்த உடம்பை விட்டுட்டு அம்பாளுடைய திருவடியில சேர்றதுக்கு உண்டான மகிழ்ச்சியான விஷயத்தையும் இதே நாமாவளி சொல்றது. உத்தாம வைபவம் இரண்டு வேறுபட்ட விஷயம். இப்ப வைபவங்கிறது வையத்துள் வாழ்வாங்கு வாழ்கிற அனுபவம். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்கிற அனுபவம்னா எது? ராஜாவுக்கு தான் அது கிடைக்கும். ஆள்றவா அவ நினைச்சா எதை வேணா செய்யலாம். அப்படிப்பட்ட ஒரு அதிகாரம், புகழ், செல்வம், ஆற்றல், இளமை, நன்மை, பாதுகாப்பு, இது எல்லாத்தையும் தரக்கூடியது வைபவம். வாழும்போது வையத்துள் வாழ்வாங்கு வாழ்தல், வான்முறையும் தெய்வத்துள் வைக்கப்படுதல் அப்படின்னா உத்தாமம். இந்த வையத்துள்ங்கிறது பூலோகம், வான்முறையும் தெய்வங்கிறது மேலோகம். இந்த பூலோகத்துல இருக்கக்கூடிய சௌக்கியம் எல்லாத்தையும் ஒன்னா நமக்கு அனுபவ சாத்தியப்படுத்துகிறவள் யார் அப்படின்னா அம்பாள். மேலோகத்துல இருக்கக்கூடிய அனுபவம், அதாவது சிந்தாமணி கிரகத்துல போய் நம்ம உள்ள நுழையக்கூடிய உத்தமமான ஒரு மோட்ச உலகம் உத்தாமம். தாமம்னா ஒளிக்கட்டையாக ஆகிவிடுவது என்பது பொருள். பூவுடல் நீத்து பொன்னுடல் பெறுவது அப்படின்னு சொல்றாளோ இல்லையோ. இப்ப இது மரணத்தை சொல்லல உத்தாமங்கிறது. இறந்த பிறகும் தன்னை பிறருக்கு உணர்த்துகிற, பிறரை தான் உணர்கிற, சிவத்தோடு இணைந்து இன்பமாக இருக்கக்கூடிய பண்புடைய ஆன்மாவுக்கு தான் உத்தாமம்னு பேர். உத்தாம வைபவம்னா மோட்சம், வெறும் வைபவம்னா கல்யாணம், இந்த உலகியல் இன்பம். இது இரண்டையுமே தர வல்லது அம்பாளுடைய அனுகிரகம். அதனாலதான் உத்தாம வைபவா, இந்த அனுபவத்தை நமக்கு வழங்கக்கூடியவள். இந்த உலகியல் வாழ்க்கையா இருந்தாலும் சரி. அதெல்லாம் விட்டு ரொம்ப தெளிவா சொல்லுவார், தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும். தளர்வரியா வாழ்க்கை எப்போதுமே மகிழ்ச்சியாவே இருப்பானா அம்பாள் உபாசகர்களா. அந்த ஊக்கம் கொஞ்சம் கூட தளர்வு அறியா மனம். யோசிச்சு பாருங்க, என்ன வாழ்க்கை, என்னமோ போக ஏதோ உருட்டி ஓட்டுறேன் அப்படிங்கிற விஷயம்லாம் அம்பாள்கிட்ட கிடையாது. நல்லன எல்லாம் தரும், எது நல்லதோ அத்தனையும் கொடுத்துரும். அப்படிப்பட்ட சிறப்பை தருகிற அதே வார்த்தை, அதே அபிராமி பட்டர் இந்த உத்தாம வைபவத்தை எப்படி சொல்றாரு பாருங்க. பொன் சயனம் பொருந்து தமனிய காமினில் தங்குவரே. பொன் சயனம் பொருந்து, தங்க கட்டில்ல பாவையர் ஆடவும் பாடவும். சொர்க்கத்துல என்ன இருக்கோ அதெல்லாம் சொல்றாரு. கல்ப விருட்சத்தின் கீழே இருப்போம், அது நினைச்சதெல்லாம் தரும் அப்படிங்கிற மாதிரி சொர்க்கத்தினுடைய அனுபவம். நீ இந்த ஆன்மாவுக்கு சௌக்கியத்தை கொடுத்தாலும் சரி, சரீரத்துக்கு சௌக்கியத்தை கொடுத்தாலும் சரி, சரீர சௌக்கியத்துக்கு வெறும் வைபவம்னு பேரு, ஆத்ம சௌக்கியத்துக்கு உத்தாம வைபவம்னு பேரு. இந்த இரண்டையும் வாழும் போதே அனுபவிக்கிற பண்பு தான் உத்தமமான உத்தாம வைபவம்.
வாழும்போதே, இந்த உலகத்துல வாழும்போதே எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிறது. இந்த உலகத்துல வாழும்போதே அம்பாள் கூட பேசுறது. இந்த உலகத்துல வாழும்போதே சமஸ்த சௌக்கியத்தையும் அனுபவிக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு அனுபவம், அணைந்தோர் தன்மை. அம்பாளை கும்பிட்டா என்ன பிரயோஜனம் வரும் சொல்லுங்க? அம்பால lalitha sahasranamam சொல்லி கும்பிட்டா என்ன பலன் வரும்? உத்தாம வைபவம். வாழும்போது சமஸ்த செல்வமும் வருவோம், இந்த உடலை நீங்கக்கூடிய பண்பு வருமாயின் அதையும் சௌக்கியமா தான் அனுபவிப்போம். துக்கங்கிறது எந்த இடத்துலையும் இருக்காது. நன்றுடையானை தீயதிலாயனு சொல்லுவோம் தேவாரம். நன்றுடையான் நல்லது உண்டியம் கெட்டதை வராம செய்யக்கூடிய ஒரு உத்தமமான அனுபவ நிலையை உத்தாம வைபவம் என்று சொல்லுகிறார்கள். அதெல்லாம் சரிதான். இதை சொல்லிட்டே இருந்தா என்ன பலன்? இந்த உத்தாம வைபவா உத்தாம வைபவான் இறை அருள் அனுபவ சாத்தியப்படும். அதான் விஷயம். நமக்கு ஒரு பொருள் அனுபவ சாத்தியப்படுத்துறதுன்னா அந்த பொருளை நாம விரும்புறதோ இல்ல வெறுக்கிறதோ சாதாரணமா நடக்கும். ஏன்னா நம்ம அனுபவம் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி அதை பார்த்தோம்னா நம்ம வெறுக்க ஆரம்பிச்சிடும், அதை பார்த்தோம்னா நம்ம விரும்ப ஆரம்பிச்சிடும். ஆனா இறைவனை இதுவரைக்கும் பார்த்ததில்லை, அவன் மொழியை இதுவரை கேட்டதில்லை, அவன் விழியை இதுவரை பார்த்ததில்லை. அப்படி பார்க்கக்கூடிய வாய்ப்பை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய உத்தமமான நாமாவளி, நம் அனுபவத்தில் பார்த்து மகிழக்கூடிய அந்த அனுபவத்தை நமக்கு வாங்கி தரக்கூடிய சாதனம்னு பேர் இருக்கலாம். அந்த சாதன நாமாவளி இதை சொல்லி இறை அருள் அனுபவத்தை பெற முயல்வோமாக. அது வந்துருச்சுன்னா பாக்கி எல்லாம் வந்துடும். அந்த இறை அருள் அனுபவத்தை பெற்று தருகிற நாமாவளி சொல்லி பயன்பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.